ஹாய் வணக்கம். இது வந்து திசு வாழை அப்படிங்கிறதுங்க. என் ஃப்ரெண்டோட தோட்டத்தில் பார்த்தப்புறம் தான் இப்படி ஒரு வாழை இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். இது வந்து தாவரத்தில் நடக்கக்கூடிய குளோனிங் மெத்தடுங்க. ஒரு மதர் பிளான்ட் ஒரு 6-7 மாதம் வளர்ந்த செடியோட டிஷ்யூவை லேபில் எடுத்து அதை ஒரு 11 மாதம் வளர்த்தி விவசாயிங்க கையில் கொடுக்குறாங்கங்க. நம்ம கைக்கு வரும்பொழுது அது ஒரு அடியில் இருக்குது. நமக்கு அது ஒரு 11 மாதத்தில் பலன் தருங்க. மற்ற வாழைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ ஒரு விவசாயி 2000 கன்று வாங்கிட்டு போகிறாருன்னா 2000மும் ஒரே நேரத்தில் ஈல்டு கொடுக்குங்க. அதே மாதிரி நம்ம பக்க கண்ணை எடுத்து வச்சு வளர்த்துறத விட இதில் தார் நல்ல பெரிய சைஸில் இருக்கும், நிறைய லாபம் இருக்கும் விவசாயிக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம நார்மலாக வளர்த்தக்கூடிய மரத்தில் நிறைய நோய் தாக்குதல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இதில் வராது அப்படிங்கிறாங்க. இது வந்து G9 வாழைங்க. ஆனால் எல்லா வாழையுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏலக்கி, செவ்வாழை எல்லாமே கிடைக்குமா. தமிழ்நாட்டுக்கு மட்டும் வருஷத்துக்கு 40 லட்சம் கன்றுகள் தராங்களாம். இது நிறைய விவசாயிகளுக்கு தெரியறது இல்லைங்க. இதை வந்து மானிய முறையிலும் தராங்க. நீங்கள் வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.